ஹாய், எங்கள் வீட்டு பக்கத்தில் நாகப்பழ மரம் இருக்குது. நிறைய காய்ச்சிருக்கு. முன்னாடி வந்து பறிச்சப்போ கொஞ்சம் கனியில, இப்போ நல்லா கனிஞ்சிருக்கு. இப்போ பாருங்கள், பறித்து காமிக்கிறேன். அலக்கோட ரெடியாக வந்துட்டேன். மரத்தை பாருங்கள், மேலே இப்படி கொத்து கொத்தாக இருக்குது பாருங்கள். அப்படியே காயாக இருந்தது. ஒரே வாரத்துக்குலாம் பார்த்தா போன வாரம் லைட்டாக அப்படியே பழுத்து இருந்தது. இது இப்போ பாருங்கள், நல்லா கனிஞ்சிருக்கு. ஒருத்தர் விடாமல் எல்லாருக்குமே ஆசை, இதை பார்த்தா எல்லாரும் பறிச்சுட்டு போவாங்க. எங்கள் வீடு பேக் சைடே வீடு. நாங்கள் இங்கே பார்த்துட்டே இருக்கிறது. சரி பறிக்கலாம் இன்றைக்கி தான், சரி பறிப்போன்னு ஒரு ஆசை வந்துச்சு, அதனால் பறிக்க வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், அலக்கு கீழே படுதாலாம் இருக்குது. ஆனால் அலக்கு தான் எட்டுமானான்னு தெரியல. ஆஹா, அலக்கு அவ்வளோ தூரத்துக்கு எட்டலையே, என்ன பண்ணுறது? சரி, கீழே உள்ளது மட்டும் பறிக்கிறேன். படுதா கொஞ்சம் கீழே போட்டுறேன் தள்ளி. இந்த அடப்பு கொஞ்சம் பெருசாக வேணும், அப்போ தான் வந்து மேலே ஹைட்டில் இருக்குது. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க பார்க்குறதுக்கே. நாவப்பழ மரம் ரொம்ப வேஸ்ட் பண்ணுறதுக்கே மனசு வர மாட்டேங்குது. அது அப்படி பண்ணும்போதே எல்லாம் கொட்டுது. கனிஞ்ச பழம் மட்டும் எடுக்கலான்னா கை வைக்கிறப்ப எல்லாமே கொட்டுது. யாருக்கா இருந்தாலும் எல்லாருக்கும் ஆசை பறிச்சு சாப்பிடணும்னு பார்த்த உடனே. வெயில் வேற, நல்ல வெயில். நாங்கள் இந்த வீட்டுக்கு வர்றப்ப இந்த மரம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்ன கண்ணாக இருந்தது, ஒரு 8 வருஷம் 7 வருஷத்துக்கு முன்னாடி. இப்போ பாருங்களேன் எப்படி ஒரு இயற்கை கடவுள் அதுக்கு தண்ணி வந்து மழையில தான் தண்ணி, மழையில தண்ணி கொடுக்கும்போது நம்ம வீட்டில் வச்சு வச்சு பார்க்குற மரம் கூட இப்படி வராது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா 3 வருஷமா நல்லா காய். அது நிறையா உலுக்கி என்ன கேட்டால் மேலே வந்து ஏறணும், ஏறிட்டு மரத்தில் ஏறிட்டு யாராவது உழுக்குனாங்கன்னு வச்சுக்கோங்க, நல்லா கொட்டும் கனிஞ்சது. இப்போ அலக்கு எனக்கு எட்டலை, இல்லைன்னா கொஞ்சம் பெரிய அலக்கா இருந்தால் இந்த மேலே இருக்கிறது வந்து கொட்டும். இதில் பாருங்க, கொத்து கொத்தா இருக்கு பாருங்க. ஆனால் நடுவில் பாவம் பண்ணும்போது எல்லாமே கொட்டுது. நம்மள மாதிரி எல்லாரும் பறிச்சு பறிச்சு ரெண்டு ரெண்டு சாப்பிடணும் இல்லையா? நம்ம பாட்டு எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டோம்னா காயோட கொட்டிடுது. அதுவும் இந்த ஆடி மாதம்தான் இந்த நாகப்பழம் சீசனு, ரொம்ப நல்லது உடம்புக்கு. சுகர் பேஷண்ட்லாம் பாருங்க, இந்த காயவே விட மாட்டாங்க, ஜூஸ் போட்டு சாப்பிடுவாங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து சொன்னா ரொம்ப நல்லது. ஆனால் என்ன ஒன்று, சுகர் வந்ததுக்கு அப்புறம் தான் இதை வந்து எல்லாருமே வந்து நாகப்பழம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு சொன்னதுக்கு அப்புறம் தான் எல்லாரும் சாப்பிட்றாங்க.
முன்னாடியே நம்ம சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கும். இது கொஞ்சம் பெரிய அலக்கா இருந்ததுன்னா நல்லா அழகா பறிக்கலாம். இது நாங்கள் பார்த்துட்டே இருப்போம், எப்படி பறிக்கிறது இது ஐடியா அப்படின்னு. அது மரத்து மேலே ஏறுனா நம்ம நல்லா சூப்பராக பறிக்கலாம். ஆள் நமக்கு தோதுப்படல. இல்லை சின்ன பசங்கள்லாம் அழகாக ஏறலாம் மரத்தில். ஸோ இந்த பழம் பாருங்க, இது சீசனில் இப்போ இது கிடைக்கிறதுனால ரேட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இல்லைன்னா நாங்களே வந்து இது வாங்குறப்ப பார்த்தீங்கன்னா அரை கிலோவே 130 ரூபாய். இது அரை கிலோ 130 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்து சாப்பிட்டோம். வீட்டு பக்கத்தில் நல்லா பழுத்திருக்கு. அதை பறிக்க டைம் இன்னைக்கு தான் வந்திருக்கு. இது வந்து நம்ம உலுக்கி எடுக்கணும். உலுக்கி எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா ரொம்ப காய் கொட்டாது. அந்த பாருங்க, அந்த கனிஞ்சது மட்டும் கொட்டுது பாருங்க. இந்த மாதிரி வாட்டமா ஒரு கிளை மாட்டுச்சுன்னா கரெக்டா இருக்கும். இது மாதிரி நல்லா கொஞ்சம் பெரிய இலக்கா இருந்ததுன்னா நம்ம வச்சு இப்படி உலுக்கி விட்டோம்னு வச்சுக்கோங்க, சூப்பரான காயா இருக்கும், பழமா கொட்டும், சூப்பர் பழமா இருக்கும் அது. நல்லா அப்படியே ஜூஸ் போட்டு குடிக்கிறாங்க சூப்பரா. இப்படி சாப்பிட ஒன்று ஒன்று அறுத்து பார்க்குறவங்க டக்குன்னு ஜூஸ் போட்டு குடிச்சிடுறாங்க, உடம்புக்கு நல்லதுன்னு. வேற நானே ஒரு கிளைய முதல்ல எடுத்துட்டேன். ஆனால் வந்து இன்னும் நாட்டு பழம்னு ஒன்று இருக்கும் பாருங்க, இதுல வந்து குட்டியா இருக்கும். இது வந்து கொஞ்சம் பெரிய பழம் இது. இன்னும் கொஞ்சம் கூட உள்ள தள்ளி போடுறேன். எடுத்துடலாமா? இப்போ பாருங்க, நல்லா கனிஞ்சுதான் காமிக்கிறேன் பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா கனிஞ்சது.
பிளாக்காக தெரியுது பாருங்க. இதெல்லாம் அப்படியே நம்ம வந்து சாப்பிட்டாலே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை விட நாட்டு பழம்னு சொல்கிறாங்க பாருங்க, குட்டி பழமாக இருக்கும். அது வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா கிராமத்து சைடில் தான் இன்னும் ரொம்ப நல்லா இந்த மலை அடிவாரம் அங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த நாகப்பழம், காட்டு நாகப்பழம் நல்லா இருக்கும். அதுக்கெல்லாம் உங்களுக்கு இயற்கையாகவே வந்து அந்த டேஸ்ட் வந்து நாங்கள் ஒரு தடவை கோயிலுக்கு போகிறப்ப சாப்பிட்டோம் பாருங்க, அப்படி ஒரு இனிப்பு. அந்த பில்லுல கொட்டி கிடந்தது. மலை அடிவாரத்தில், மதுராந்தகத்துக்கு போகிற வழியில ஒரு மலை அடிவாரம் அது. பார்த்தீங்கன்னா யதார்த்தமாக பறிச்சுட்டு போனாங்க. எங்களுக்கு ஒரு ஆசை வந்தது, சரி போய் பார்ப்போம் என்னதான் பண்ணுறாங்கன்னு, போய் எப்படி தான் பறிக்கிறாங்கன்னு போய் பார்ப்போம்னு பார்த்தா கீழே அவ்வளோ கொட்டி கிடக்குது பாருங்க. அதை பறித்து ஒன்றே ஒன்று சாப்பிட்டு பார்த்தோம், செம்ம டேஸ்ட்டு. அப்புறம் எங்களுக்கு ஆசை வந்து கொஞ்சமாக எங்கள் பாப்பாக்காக எடுத்துட்டு வந்தோம், எங்கள் பேத்திக்காக. அது பார்த்தீங்கன்னா அவ்வளோ டேஸ்ட். அதான் இதுக்கும் நம்ம மலையடி வாரம் இயற்கையாக உள்ளதுக்கும் இயற்கை சூழ்நிலை வந்து விளையிற காய்க்கும் பாருங்க எவ்வளோ வித்தியாசம். அதுக்குன்னா பார்த்தா இந்த இதனுடைய டேஸ்ட் வந்து கொஞ்சம் கம்மி தான். அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிடு. அதான் நினச்சோம் அந்த ஒரு தடவை போனால் அங்கே போய் பறிச்சுட்டு வரணும் அப்படின்னு இருக்கும். போகிற வாய்ப்பு வரல. இந்த மாதம் போனோம்னா நிறைய இருக்கும். பாருங்க, இதெல்லாம் நல்லாவே கனிஞ்சது. இதுக்கு முன்னாடி அந்த போன வாரத்தில் கொஞ்சம் வந்து பறிச்சோம் பாருங்க, துவப்பு ஒரு மாதிரி டேஸ்ட் சரியில்லை. அதனால அந்த பிளாக்காக உள்ளது மட்டும்தான் நமக்கு நல்லா இருந்துச்சு. அது மண் விழுது, சுத்தமான கொஞ்சம் மண்ணு தான் இருந்தாலும் நமக்கு இந்த படுதா போட்டு பறிக்கிறப்ப நல்லா இதாக இருக்குது, க்ளீனாக இருக்குது. இது பாருங்க, இன்னும் கொஞ்சம் நடுவில் இருக்கு, அதையும் எடுத்துடுறேன். எல்லாருக்குமே நாகப்பழம்னு சொல்லும்போது ஒரு சாப்பிடும்போது என்னதான் இருந்தாலும் இந்த மாதிரி பறித்து சாப்பிட்றப்ப அது ஒரு ஜாலியாக இருக்கும். நாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன பிள்ளையில இந்த மாதிரி கிடைக்குதான்னு எப்பயும் தேடிட்டே இருப்போம், இந்த சீசன் எப்போ வரும் அப்படின்னு. இப்போ உள்ள பிள்ளைங்களாம் எவ்வளோ பரவாயில்ல, இந்த இதுக்கெல்லாம் இப்போ மற்ற பழங்க தான் பார்க்குதுங்க. நாங்கள் இந்த பழம் தான் நாகப்பழம் வருமா, அப்புறம் இன்னொன்று வரும் காட்டுக்கலக்கான அந்த ஒரு காய் வருமா, அதெல்லாம் பார்த்துட்டே இருப்போம். இப்பெல்லாம் அந்த பசங்களுக்கு தெரியல, ஆப்பிள் ஆரஞ்சு இன்னொன்று அது அது என்ன பழம்னே பேர் தெரியல. ஏதோ நாங்களாம் மூக்கு சளி பழம்னு சொல்லுவோம். அது பேர் என்னன்னு அது பார்த்தா தெரியும், நெட்டில் பார்க்கணும் என்ன பேருன்னு. அது வந்து அந்த பழம்லாம் விற்பாங்க நாங்கள் படிக்கிறப்ப ஸ்கூல்கிட்ட சின்ன சின்ன ஆழாக்கு மாதிரி வச்சு விற்பாங்க பாருங்க. அதை வாங்குறதுக்குனே நாங்கள் இன்டர்வல் விட்டாலும் ஓடுவோம். இந்த காட்டுக்கலக்கா, இந்த இந்த பழம், அந்த மூக்கு சளி பழம், இந்த 3 பழம் தான் வந்து விற்பாங்க ஸ்கூலில், ஸ்கூல்கிட்ட வச்சு.
சரி, இன்னும் கொஞ்சோண்டு பறிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வீட்டுக்கு போயிடுவோம், கிளம்பிடலாம். இது பாருங்க என்ன வந்திருக்கு. இதுவே எங்க பேத்தி நல்லா டேஸ்டா இருந்தா ஒண்ணு ஒண்ணு எடுத்துக்கோ, இல்லைன்னா வேணான்னு சொல்லிடும். போன தடவை ஒரு தட்டு ஃபுல்லா பறிச்சுட்டு போனோம், ஆனா டேஸ்டே இல்லை பாருங்க. அதனால கீழே தூக்கி போட்டுட்டோம். சரி, இப்பதான் ஒரு பார்த்த உடனே கொஞ்சம் நல்லா பிளாக்கா இருக்க மாதிரி இருக்கு, நல்லா கனிஞ்சிருக்கு போல் இருக்கு அப்படின்ட்டு பறிக்கலான்ட்டு வந்தோம். நிறைய பேருக்கு இயற்கை எவ்வளோ ஒரு இதை கொடுத்துருக்கு பாருங்க. எல்லாருக்குமே இங்கே பறிச்சு போகிற அளவுக்கு ஒரு வாய்ப்பு. அதுதான் எனக்கே ஆச்சரியமா இருக்கும். வந்த புதுசுல, நாங்கள் வீட்டுக்கு வந்த புதுசுல இந்த கண்ணு சொன்ன பாருங்க, இந்த கண்ணு இது வந்து எப்போ வந்து காய் வருது அப்படின்னு நினைப்பேன் நான் நினைச்சேன். இப்போ பாருங்க, 7 வருஷத்துக்குலாம் அருமையா காய்ச்சிருக்கு. நம்ம வீட்டில் வச்சு பராமரிச்சா கூட இந்த மாதிரி வர்றது கஷ்டம். இந்த காட்டு பழம் சொன்ன பார்த்தீங்களா, அதுல வந்து ஒரு பையன் ஏறி மேலே முழுக்கணும். சரியான பழம் அப்படியே கொட்டும் போதே நசுங்கி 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 எல்லாம் அப்படியே அந்த பில்லுல வேற, அது வந்து படுதாவும் தேவையில்ல, அங்கெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, தேவையில்ல பில்லு. அந்த பில்லுலயே பாருங்க அவ்வளோ கொட்டி கிடந்தது. உங்களுக்கு அன்னைக்கு நேரம் கிடைக்கல, இல்லைன்னா நாங்கள் கொஞ்சம் இருந்து பொறுமையா கீழே விழுறதெல்லாம் எடுத்து வந்திருக்கலாம். அப்படியே இயற்கை காத்துலயே கொட்டுது இந்த மாதிரி மலை அடி வராது. ஆ ஆ ஆ ஆ இதெல்லாம் பாருங்க, கொஞ்சம் கிட்டையே எட்டுது. இந்த பாருங்க எவ்வளோ கிட்ட இருக்கு பாருங்க. பறிக்கிறப்ப இதை பாருங்க நல்லா கனிஞ்சது, அப்படியே கை வச்சோடனே வருது. நல்லா ரொம்ப டைட்டா இருக்கிறது தான் கொஞ்சம் கனியா இருக்குது. அப்படியே லேசா அந்த பாருங்க வச்சோடனே வருது பாருங்க. நல்லா கனிஞ்சது. இது நான் கொண்டு போய் எங்கள் பேத்திக்கு ரெண்டு நல்லா இருக்கிறத மட்டும் எடுத்துட்டு ஜூஸ் போடலான்னு ஒரு ஐடியா வச்சிருக்கேன். அதுவே சின்ன பிள்ளையில கோல்டு பிடிச்சிக்கின்னு அவ்வளோவா சாப்பிட்றது இல்லை. அப்புறம் உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னோடனே தான் கீழே பாருங்க நல்லா கனிஞ்சிருக்கு. இன்னும் கொஞ்சம் பறிக்கலாமா? போதுமா? அவ்வளோதான், போதும். இது பறிச்சதே பெரிய விஷயம். வெயில் வேறு சரியான வெயில். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய். இங்கே பாருங்க.
நாவல் பழ வேட்டைக்கு வந்து நாங்கள் இவ்வளோ வேட்டையாடிட்டோம். நல்லா கனிஞ்ச பழம் அப்படியே போய் கழுவிட்டு அப்படியே சாப்பிட்டோம்னா சூப்பராக இருக்கும். கழுவ கூட வேண்டியதில்லை, நான் படுதால போட்டதுனால சுத்தமாக இருக்குது.